om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன தேவையோ அதை தொடுன்று சொன்ன ஒரே காரணத்துக்காக உனக்கு தேவையானதை நம்பிக்கையோடு தொட்ட என் அன்பு பிள்ளையான உன் நம்பிக்கையை நான் ஒருபோதுமே ஏமாற்ற மாட்டேன். இரவின் பார்வையில நட்சத்திரங்கிறது அந்த இருளை இருளை போக்கி ஒளிரக்கூடிய வெளிச்சம் தானே. அப்படிதான் உன்னுடைய இந்த நம்பிக்கைங்கிறது உன் கஷ்டத்தை எல்லாம் மீறி வெளிவருகிற ஒரு வெளிச்சம். உன்னுடைய நம்பிக்கைக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் பரிசாக தான் இப்போது உனக்கு தேவையான எல்லாமே உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரும். இப்போது வேணும்னா இது சாதாரண படமாக, இது சாதாரண பதிவாக உன் கண்களுக்கும் கைகளுக்கும் படலாம். ஆனா இப்போ உனக்கு என்ன தேவைன்னு மனசார நினச்சிக்கிட்டு தொட்டியோ அப்போதே உனக்கான எல்லாத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு நான் முழு மனசோட நினச்சிட்டேன். இனி எந்த நிபந்தனையும் இல்லாமல் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன்னுடைய உண்மையான அன்பும் பாசமும் பக்தியும் உன்னை நோக்கி என்னை இழுத்து வந்துருச்சு. அப்புறம் என்ன, இன்று இரவோடு இரவாக எப்படி இருள் முடிந்து போகுமோ அதே போலவே உன் கஷ்டங்களும் சேர்ந்தே முடிஞ்சு போய் நாளைக்கு விடியலானது உனக்கான எல்லா நன்மைகளையும் நடத்தி தரப்போற நல்விடியலாக இருக்கும். உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாயிரு. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் நடத்தி தருவேன்னு என் மேல நம்பிக்கை வை என் செல்வமே. நீ சிரிக்கும் போது தானே உன் முகம் உனக்கே பிடிக்குது. அடுத்தவங்களை சிரிக்க வச்சு பார்த்தீன்னா உன் முகம் எல்லாருக்கும் பிடிக்கும். எப்போதும் உன்னுடைய செயலாலேயோ உன்னுடைய வார்த்தையாலேயோ யாரும் மனசு கஷ்டப்படக்கூடாத அளவுக்கு எல்லாரையும் சிரித்து சந்தோஷமா வைக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய வார்த்தைகளும் செயலும் இருக்கட்டும். உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீ யோசிக்கிறதுக்கு முன்பாகவே எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. அதனால அதுலேருந்து வெளிவர முடியாமல் நீ தவிக்கிற. கொஞ்சம் பொறுத்துரு. உன்னை சுற்றி இருக்கிற எல்லா சிக்கல்களையும் முடிச்சுகளிலிருந்தும் உன்னை விடுவிச்சு உன்னை உன்னை காப்பாற்றுவேன். எல்லா கடுமையான சோதனைகளையும் கடந்து வந்து இப்போது நீ நம்பிக்கையும் பொறுமையின் பக்தியின் பலனாக வெற்றியை பார்க்க போற. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உன் விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன் என் செல்வமே. உங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு ஒற்றுமை தான் இருக்கு. யாராவது சும்மா கொடுத்தா கூட போதும்னு சொல்ற மனசே உங்களுக்கு வரமாட்டேங்குது. அப்படி இருப்பதால் தானே பல தவறுகளை செய்றீங்க. எது கிடைச்சாலும் இன்னும் இன்னும் வேணும்னு எதிர்பார்க்கறதும், இதை விட சிறப்பாக இதை விட அதிகமாக இன்னும் வேணும்னு சொல்வதும் போதும். முதல்ல மன நிறைவையும் மன திருப்தியையும் உண்டாக்க பழக்கிக்கோங்க.
எதிலுமே அவசரப்படாம எல்லாத்தையுமே ஆழமாக யோசி. உன்னுடைய லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இரு. அதே நேரத்தில் உன்னால் முடிஞ்ச உதவிகளையும் நாலு பேருக்கு செய்ய கற்றுக்கோ. உன் வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்குது. ஊரில் உள்ளவங்க ஆயிரம் சொன்னாலும் எதையுமே நீ காதில் வாங்கிக்க வேணாம். ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எதை பார்த்தும் ஏங்காம இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனசோட மனநிறைவோட இருந்தீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக நிச்சயமாக உயரும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர்றதுக்கு இந்த முருகன் நான் இருக்கேன்றதை மட்டும் நீ ஒருபோதும் மறக்க வேண்டாம் என் செல்வமே. நான் உனக்கு தினமும் நல்ல வாக்கு சொல்கிறேன். எல்லாமே வாக்கோடவே நின்றுதே, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையேன்னு நீ யோசிக்காதே. என் வாக்குகளை நம்புவதற்கு இப்போது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அது நடக்கும்போது நீ நிச்சயமாக மன மகிழ தான் போற. நீ மகிழ்ச்சி அடைவது தான் எனக்கு மிகவும் முக்கியம். உன் மகிழ்ச்சிகளை எல்லாம் நீ தொலைத்தெடுத்து கஷ்டமாக வாழ்ந்த நாட்களையெல்லாம் கடந்து வந்து இப்போ நிம்மதியாக வாழப்போற. ஒரு சிறிய மகிழ்ச்சி கூட வாழ்க்கையில இல்லையேன்னு யோசிக்காம உன் மனசை நல்ல விஷயங்கள்ல திசை திருப்பு. நல்லதையே கேளு, நல்லதையே செய்யு. உன் மகிழ்ச்சி படிப்படியாக அதிகரிக்கும். உன் தோல்விகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். அவ்வளோதான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு உன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் உன்னை என்ன சொன்னாலும் பயமுறுத்தினாலும் உன் ஆள் உன்னால் முடியுன்ற ஒரு சிறு நம்பிக்கையை உன் ஆள் மனசு உனக்கு கொடுக்கும். அதன் மூலமாக நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். இதுவரைக்கும் உன் மனசுல மற்றவர்களின் ஆதிக்கம் நிறைய இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கம்தான் உன் மனசுல இருக்கணும். நீ நினைக்கிறத தான் உன் மனசு யோசிக்கணும். உன் மனசுல நீ சொல்ற விஷயங்களையெல்லாம் கேட்டு அது உனக்கு சாதகமாக வேலை செய்யும்படி உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ கொண்டு வா. உன் வாழ்க்கையை ஒருபடி மேலே கொண்டு வருவதற்கு ஒரு சிறு துரும்பா இருந்தாலும் சரி, அதை சரியாக பயன்படுத்திக்கோ. யாருடைய உதவியோ யாருடைய துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ எதுவுமே எதிர்பார்க்காம நீயே உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு நீயே உனக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் தன்னம்பிக்கையின் மூலமாக நிச்சயமாக நீ ஜெயிச்சிடுவ என் செல்லமே. எப்போவுமே கூடவே இருக்கிற உறவுகளை கூட பழகிக்கிறத விட உறவுகளை சற்று தூரமாக வச்சுக்கிறது தான் நீ நிம்மதியாக இருக்கிறதுக்கான நல்ல உறவும் தூரமாக இருக்கும் நேரங்கள்லையே உனக்கு எவ்வளோ பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விட்டு ஏதாவது ஒன்று உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மனிதர்களிடம் எப்போதுமே ஒரு இடைவெளி விட்டு உனக்கு நீ எப்போதுமே ஆகும்.
நீ யோசிக்க நேரத்தை விட சீக்கிரமாவே நான் உன்னை தேடி வந்து உன் பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருவேன். இதற்கு முன்பாகவும் நீ நினைச்ச போதும் கவலைப்படும் போதெல்லாம் உன் கஷ்டங்களை தீர்த்தது நான் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக உன்னுடைய வேலைகளை செய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து முறையாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக நான் இருப்பேன். நீ தைரியமாக இரு என் செல்வமே. அன்பா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு எதையுமே எதிர்பார்க்காத. புரிஞ்சுக்கிறதுக்காக நான் புரிய வைக்கிறேன். வெற்றியோ தோல்வியோ எதுவா இருந்தாலும் கடமைகளை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். உன்னுடைய திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைவான். அடுத்தவங்ககிட்ட இருக்கிற குறைகளையே ஆராய்ச்சி செய்பவன் நிச்சயமாக கலங்கப்பட்டு போவான். நீ எப்போதுமே உன்னுடைய சரி என்ன தவறு என்னன்னு யோசிக்கணுமே தவிர அடுத்தவங்க என்ன தப்பு செய்கிறாங்கன்னு அடுத்தவங்க வாழ்க்கையவே அலசி ஆராய் கவலை போராட்டம் ஏங்குறதுன்றது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு முழுவதுமாக என்னை நோக்கி ஓடிவா. உன் மனசுல இனி எந்த கவலையும் இருக்காது. உன் வாழ்க்கையில இனி எந்த போராட்டமும் இருக்காது. நீ ஏங்குன எதிர்பார்த்த எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில அழகாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன் மன பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ நிம்மதியாக இரு. நீ இழந்த எல்லாத்தையுமே நான் உனக்கு மறுபடியும் மீட்டு தருவேன். அதற்கு முன்பாக அதை எப்படி இழந்தாய் என்பதை மட்டும் யோசிச்சுக்கோ. செஞ்ச தவறையே மறுபடியும் செய்யாம எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய். உன் கோபத்தை போக்கி உன் கஷ்டங்களை தீர்த்து உனக்கான எல்லா நன்மைகளையும் செஞ்சு தர நான் இருக்கும்போது தேவையில்லாம நீ வருத்தப்படுவதோ கோபப்படுவதோ அவசியமில்லை என் செல்வமே. உன் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரின் எண்ணங்களையும் அவர்கள் அருமையையும் கொடுத்தாலும் அதை பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கோ. உனக்கு வயசு அதிகமாக அதிகமாக அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய குணம் அதிகரிக்கணும். நீ அடுத்தவர்கள் மீது காட்டக்கூடிய அன்பு அதிகரிக்கணும். எப்போதும் தாழ்வோடும் பணிவோடும் நடந்து கொள்ளக்கூடிய அந்த எண்ணம் உனக்குள்ள அதிகரிக்கணும். மேன்மையான நல்ல குணங்களும் அதிகரிக்கணும். இது எதுவுமே இல்லாம வயசு மட்டும் ஆகிக்கிட்டே இருந்தா நீ எப்படி அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியாக ஆக முடியும்? வயசு ஆக ஆக பக்குவமும் மன்னிக்கும் குணமும் நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் உனக்குள்ள அதிகப்படுத்திக்கோ. உனக்கு பசியில இருக்கும்போது சாப்பாடு போட்டவங்களையும் கஷ்டத்துல உனக்கு உதவி செஞ்சவர்களையும் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மறக்காதே என் செல்வமே. உன் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு இருக்கு. சு கூடிய சீக்கிரம் நீ என்னை நோக்கி என் ஆலயத்திற்கு வா. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக மாற்றுவேன். சில பேருக்கு சும்மா பேருக்கு நல்ல எண்ணத்தை வச்சுக்குவாங்க. சில பேர் நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக நல்லெண்ணம் இருக்கிறது போல காட்டிக்குவாங்க. சில பேர் கடமைக்கேன்னு ஏதோ வேலையை செய்யணுமேன்றதுக்காக நல்லெண்ணத்தோட செய்வாங்க.
இவர்களுக்கு மத்தியில பேர் வாங்க கடமைக்கு வேலையை முடிச்சோன்னு இல்லாம எப்போதுமே என் வாழ்நாள் முழுவதும் நான் நல்ல எண்ணங்களோட எல்லாருக்கும் நல்லதையே செய்வேன்ற அந்த குணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. எது வந்தாலும் போனாலும் யாருக்காகவும் பெருமைக்காகவும் நீ எதுவும் செய்யாம உனக்கான விஷயங்களை சிறப்பாக செய்ய பழகு. உன் கூடவே நான் இருந்து உனக்கு என்ன வேணுமோ அதை நிச்சயமாக செஞ்சு தருவேன். உன் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு உன் நியாயமான வேண்டுதல்களை என்னிடம் சொன்னாலே போதும். என் பிள்ளையான உன்னை நான் ஒருபோதுமே கலங்க விட மாட்டேன் என் செல்வமே. எல்லாத்தையுமே என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. அப்புறம் என்ன, என்கிட்ட கேளு. எல்லாவற்றையும் நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி தருவேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் அழகாக முடித்து தருவேன். இது உன் அப்பன் முருகனின் வாக்கு. நீ ஏதாவது தவறு செஞ்சோ பாவம் செஞ்சோ கர்ம வினைகளை சம்பாதிச்சு வச்சிருக்கதின் காரணமாக நீ கேட்டதை காலம் உனக்கு தர தயாராக இல்லைனாலும் நீ படுற துன்பத்தை பொறுக்க மாட்டாம உனக்கானதை நான் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட எல்லாத்தையுமே ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடத்தி தருவேன். உன் விருப்பமெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். நீ ஆசைப்பட்ட காசு, பணம், பொருள், சந்தோஷம், நிம்மதின்னு அனைத்தையுமே அழகாக முடித்து கொடுக்கக்கூடிய இந்த முருகன் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன்.